Taste Daily. Taste the Daily.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் ஒன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை, பூரட்டாதி நட்சத்திரம். இன்று நாம் பார்க்க இருப்பது லக்னம் மேஷம், ராசி கன்னி, விதி மேஷம், மதி கன்னி. இந்த ஒரு அமைப்பு நாம் பார்க்கும்போது கணிதத்தை உட்படுத்தி தான் பார்க்கிறோம். லக்கணத்திற்கு எத்தனையாவது இடம், ராசிக்கு எத்தனையாவது இடம் என்றெல்லாம் நாம் பார்த்து தான் இதை பலனை சொல்லுகின்றோம். மேஷம் சரம், கன்னி உபயம். சரம் என்று சொன்னால் வேகம், துரிதம். கன்னி என்று சொன்னால் புத்திசாலித்தனம். நல்லது தானே, மேலோட்டமாக பார்த்தால் நல்லதுதான். ஆனால் சாஸ்திரத்தில் இன்னொரு கோட்பாடு உண்டு. சரத்துக்கு உபயம் அற்பம். ஏற்கனவே ஒரு முறை சொன்னேன், சரத்துக்கு சரம் தீர்க்கம், சரத்துக்கு சிரம் மத்திமம், சரத்திற்கு உபயம் அற்பம். விதி சரம், மதி அற்பம், உபயம். எனவே இவர்களுக்கு எப்படி இருக்கும்? சொத்து சேர்க்கை உண்டா? உண்டு. காரிய வெற்றி உண்டா? உண்டு. நல்லதுதானே? நல்லதுதான். ஆனால் அவைகளை பெறுவதற்கு இவர்கள் மிக மிக கஷ்டப்பட வேண்டும். கடக ராசிக்கு அதுதான் சந்திரன் இடம். சந்திரனுடைய சொந்த வீடு கடகம். அந்த இடத்திற்கு கன்னி மூன்றாம் வீடு, லக்கணத்திற்கு ஆறாம் வீடு. ஆறு என்று சொன்னால் கஷ்டம், மூன்று என்று சொன்னால் அடுத்தடுத்து முயற்சிகள் செய்துதான் வெற்றி. எனவே காலம் தாழ்த்திதான் கிடைக்கும். எனவே ராசி கன்னியாக இருந்து லக்கணம் மேஷமாக இருந்தால் முதல் முறை வெற்றியை இவர்கள் எதிர்பார்க்க வேண்டாம், முடியாது. இரண்டாம் முறை, மூன்றாம் முறை அப்போது கிடைக்கும் வெற்றி அளவிலா நன்மையை செய்யும். தொடர் முயற்சி இவர்களுக்கு வேண்டும்.
அன்பர்களே, ஜோதிடமே எதற்கு என்று சொன்னால், சரியான வழியை தேர்ந்தெடுத்து நல்லதை நாம் பெற்றுக்கொள்ள, தீமையை குறைத்து கொள்ள, இதற்கு ஜோதிடத்தின் உதவி தேவை. அந்த வகையில் மேஷ லக்கணம் கன்னி ராசிக்கு தொடர் முயற்சி வேண்டும். இனி பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேசராசி அன்பர்களே, ஒரு உயர்ந்த நோக்கத்தோடு நீங்கள் உழைத்து நல்ல வருவாயை பார்க்கும் நாள், நல்ல நாள். நல்லதுக்கு காலமில்லை என்று சொல்லுகின்ற வாதத்தை நீங்கள் பொய்யாக்கும் நாள் இந்த நாள். ரிஷபராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி எதிர்பாரா நஷ்டம் கஷ்டம், மறுபாதி அளவிலா ஆனந்தத்தை கொடுக்கும் லாபம். இந்த இரண்டும் நடக்கும் இன்று. மிதுன ராசி அன்பர்களே, நல்ல நாள் இந்த நாள். உங்களது நியாயமான ஒரு லட்சியம், உங்கள் லட்சிய கனவு நடக்கும் நாள், ஈடேறும் நாள், வெற்றி பெறும் நாள் இந்த நாள். கடகராசி அன்பர்களே, ஒரு நூதன முறையில் இன்று உங்கள் செயல்பாடு இருக்கிறது. வழக்கமான பாணியில் அல்ல, சற்று நூதன முறை, புது முறை. பலன், வந்துவிட்ட ஒரு தொல்லை தீமை அகலுகின்றது. வரவேண்டிய நன்மையை விரைவாக வரவழைத்து கொடுக்கிறது. இந்த இரண்டு நன்மைகள் உங்கள் புது முறையால் நடக்கும். சிம்ம ராசி அன்பர்களே, நல்லதை நல்லபடியாக நீங்கள் நடத்தியமையால் ஒரு நல்ல பெயர் வேறு வழியின்றி உங்களுக்கு கிடைக்கும் நாள் இந்த நாள்.
கன்னிராசி அன்பர்களே, கஷ்டத்தை பார்த்து கலங்கி விடாமல் எடுத்த கொள்கையில் உறுதியாக நின்று செயல்பட்டு ஒரு காரியத்தை நல்லபடியாக நீங்கள் முடிக்கும் நாள் இந்த நாள். இந்த நாளின் விசேஷம், உண்மையான பாராட்டுகள் கிடைக்கும் உங்களுக்கு. துலாம் ராசி அன்பர்களுக்கு அறிவுதான் ஆக்கத்துக்கு, வெற்றிக்கு, நன்மைக்கு ஒப்புக்கொள்கிறோம். அதே அறிவுதான் சில நேரங்களில் சத்துருவாகவும் மாறும். இன்று உங்களுக்கு அப்படி சத்துருவாக மாறுகிறது. அறிவுபூர்வமாக நீங்கள் செயல்பட்டு வழக்கமான வெற்றியை காணாமல் வெற்றி கை நழுவி போவதாக காட்டுகிறது. கவனம். விருச்சக ராசி அன்பர்களே, விரும்பியதை வேண்டியதை நீங்கள் பெற்றுக்கொள்ளும் நாள். எப்படி பெறுவீர்கள்? உங்களது பேச்சாலும் அணுகுமுறையாலும் இதை அடைவீர்கள். தனுசு ராசி அன்பர்களே, நீங்கள் எந்த வயதாக இருந்தாலும் சரி, குழந்தையாக இருந்தாலும் வாலிபனாக இருந்தாலும் அல்லது வயதான நபராக இருந்தாலும் சரி, கற்க வேண்டிய ஒரு கலையை இன்று நீங்கள் கற்று தெளிவீர்கள். மகர ராசி அன்பர்களே, ஒழுங்காக போய்கொண்டு இருந்தீர்கள். ஒருவர் குறுக்கிட்டார், ஒரு விஷயத்தை சொன்னார். அந்த சொன்ன விஷயத்தை கேட்டு நீங்கள் செய்ய வேண்டிய வேலையை செய்யாமல் அல்லது சரிவர செய்யாமல் தத்தளிக்கும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. ஒரு பேச்சு இன்று உங்களை கெடுத்து விட்டது. கும்பராசி அன்பர்களே, சரியாக திட்டமிட்டு அதற்கு ஏற்றவாறு பேசி அதற்கு பெரியவர்கள் உடன்படும் அளவிற்கு நடந்து எடுத்த காரியத்தை நல்லபடியாக நீங்கள் முடிக்கும் நாள் இந்த நாள்.
மீனராசி அன்பர்களே, நாளைய தினம் எப்படி இருக்க வேண்டும், என்னென்ன காரியங்கள் நடந்தாக வேண்டும் என்று நீங்கள் ஒரு பட்டியலிட்டது அதேபோல் இன்று நடப்பதாக காட்டுகிறது. திட்டம் போட்டது போல் வெற்றியடையும் நாள் இந்த நாள். அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.